அடுத்தபடியாக தொழிற்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் வழக்கறிஞர் அழகுமலை அவர்கள் பேசுவார்கள்.
ஜெய்ஹிந்த். இன்று அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் தேசிய தலைவன் தெய்வீக திருமகன் நடமாடும் முருகக்கடவுள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் போட்டியிட்டு வென்ற இந்த அருப்புக்கோட்டை தொகுதியில் நாம் அனைவரும் ஆர்ப்பாட்டம் என்ற பெயரில் ஒருங்கிணைத்து ஒருங்கிணைப்பு செய்து குழுமி இருப்பதை உள்ளபடியே நான் மகிழ்கின்றேன். அதற்கு ஏற்பாடு செய்த அண்ணன், அதாவது வீரத்துக்கு பேர் உணவுங்க நம்ம எல்லாம், விவேகத்தில் கொஞ்சம் கம்மி. வீரமும் விவேகமும் வேணும் தான் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்லிட்டு போயிருக்கிறார். அந்த வீரம் என்னைக்கு நமக்கு இருக்கு. அந்த விவேகத்தை கடைபிடிச்சு நம்ம ஆர்ப்பாட்டத்தையும் வெற்றி பெற செய்யணும்னு உங்களை நான் கேட்டுக்கிறேன். அண்ணன் சப்பானி முருகன் போன்றவர்கள் உணர்வுபூர்வமான வீரத்தோடு விவேகத்தோடு செயல்படும் நபர்களில் ஒருத்தர் நான் அறிவேன். ஏன்னா அவர் குடியிருக்கிற இடத்துக்கிட்ட நானும் குடியிருக்கிறேன் மதுரையில். அண்ணனோட நேரடி கனெக்ட் எனக்கு இல்லை, ஆனால் அவர் அறிவேன். அவர் செய்ய முடியாத, அவர் செய்யணும்னு நினைக்கிறத நானும் போய் செய்வேன். அவர் அதையும் கண்காணிப்பார். தம்பி வந்து ஒரு ஒரு சில நேரங்களில் நம்ம இடத்துல நின்று அதை செய்கிறாருங்கிறத உணர்வார். அப்பேற்பட்ட அண்ணன் அவர்களையும் அவர்களையும் பாராட்டி அண்ணனை அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு வருக வருக என நான் வரவேற்று, இந்த இளைஞர்களுக்கெல்லாம் நீங்கள் தான் விடிவெள்ளியாக இருக்கணும். ஏன்னா படைக்கு ஒருத்தன் கொடைக்கு ஒருத்தன் தான். நேதாஜியோட தலைமையை பார்த்ததுக்கு அப்புறம் தான் முத்துராமலிங்க தேவருங்கிற வைப்ரேஷன் தோன்றினார். நேதாஜிங்கிற தலைவனுக்கு பின்னாடி தான் அணிவகுத்தாங்க. அதே மாதிரி அண்ணன் சப்பானி முருகனை ரோல் மாடலாக வச்சு இளைஞர்கள்ட்ட நிறைய இருக்குன்னு நான் அறிவேன். ஏன்னா எல்லா பேருக்கும் ஃபேஸ் வேல்யூ ஒன்று ஒன்று வேணும். ஃபேஸ் வேல்யூ அதாவது முகத்தோற்றம் வேணும், அப்போ தான் கவர்ந்து இழுக்க முடியும். ஆதி அந்த ஏடிஎம்கேல எம்ஜிஆருக்கு ஒரு முகத்தோற்றம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஜெயலலிதாவுக்கு இருந்துச்சு, அதுக்கப்புறம் இருக்கிறவங்களுக்கு இருக்கா என்ன இல்லை. அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்ல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்ங்கிறவருக்கு இந்த தேச விடுதலைக்கு பாடுபடும் போது ஒரு முகத்தோற்றம் இருந்துச்சு. நேதாஜியோட கூட பிறந்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க, எல்லா பேருமா தேச விடுதலைக்கு போனாங்க. எவனோ ஒரு தற்கொலை சொன்னாங்கிறதுக்காக நம்ம அந்த அவனை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சந்திரனை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு தான் கேடு, சந்திரனுக்கு கேடு கிடையாது. நம்ம சந்திரன் நல்லா நினைச்சுக்குங்க. அப்பேற்பட்ட நிலையில சந்திரனை பார்த்து நாய்கள்லாம் கொக்கரிக்கத்தான் செய்யும். ஏதோ ஒரு வெளிச்சம் வருதேன்னு வெளிச்சத்தை பார்த்து கத்த கத்திக்கிட்டே இருக்கு, கத்திக்கிட்டே தெரிய வேண்டியதான்.
அதனால அந்த ஃபேஸ் வேல்யூ படைச்ச அண்ணன் மாதிரி ஆளுக இந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை வழி நடத்தணும். நீங்கெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டியா இருக்கணும்னு உங்களை நான் பணிவோட கேட்டுக்கிறேன். காரணம் என்னன்னா, நீங்க வந்து அதாவது ஒரு திராவிட கட்சி திராவிட கட்சி சாயல்ல அண்ணன் மாதிரி ஆளுக இருக்கக்கூடாதுங்கிறது என்னோட விருப்பம். சாயலே வேண்டாம், நமக்குன்னு ஒரு வழி, உலகத்தலைவர் நேதாஜி காமிச்ச வழி, தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் காமிச்ச வழி, அந்த வழியை இந்த இளைஞர்கள் கூட்டத்துக்கு நீங்க தான் சொல்ல முடியும். எங்களுக்கு அதாவது நாங்க ஒரு சில ஒரு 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 குணத்து குளத்துக்குள்ள கிடக்கிற தவளை மாதிரி, நீங்க கடலுக்குள்ள இருக்கிற ஆமை மாதிரி. கடலுக்குள்ள இருக்கிற ஆமைக்கு வலிமை அதிகம், குளத்துக்குள்ள இருக்கிற தவளை குளத்துக்குள்ள மட்டும்தான் கத்தும். அது மாதிரி தான் எங்களோட அந்த கட்டமைப்புனாலும் அதை ஒத்துக்கிறேன். எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதைத்தான் செய்ய முடியும். ஆனா நீங்க எல்லாத்தையும் செய்ய முடியும், ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அப்பேற்பட்ட வரம் படைச்சவர் நீங்கன்னு நான் அறிவேன். அதனால இளைஞர்களுக்கு நல்ல வழிகாட்டி அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்குள்ள எல்லா பேரையும், இப்ப இருக்கிற இளைஞர் மட்டும் கிடையாது, இந்த இளைஞர்களை பார்க்கும்போது நான்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களோட இந்த இளைஞர்களோட கையில தான் எதிர்காலமே இருக்கு, எதிர்கால இளைஞர்கள் கையில தான் இருக்கு. நீங்க கொடி பிடிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, இந்த இந்த அரசாங்கத்தை வழி நடத்துறதுக்கு, இந்த அரசாங்கத்தை ஆட்டி படைக்கிறதுக்கு வலிமை படைத்தவர்கள் நீங்கள். அரசாங்கத்தை வழியையும் படுத்தலாம், ஆட்டியும் படைக்கலாம். ஆட்டி படைக்கணும்னா அவங்கள வந்து கட்டுப்படுத்தணும் கிடையாது, அவங்கள அவங்கள இதை இப்படித்தான் செய்யணும்னா நம்ம செய்யலாம். அதிகாரம் அனைத்து மக்களுக்கு அப்படின்னு சொன்ன நேதாஜி வழி வந்தவன். நமக்கு பூரா இந்த நாட்டோட விடுதலையில, நாட்டோட சுதந்திரம்ல கிளைம் இருக்கு. அதை நல்லா நினைச்சுக்குங்க. அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சொல்ற எல்லா பேருக்கும் இந்த நாட்டு விடுதலையில பங்கு இருக்கு, அதை நீங்க உணர்ந்துக்குங்க. புலிக்கொடியை பிடிச்சானா அவன் வந்து நேதாஜி முத்துராமலிங்கத்தேவரோட வம்சாவளியில வராங்க. நேதாஜி முத்துராமலிங்கத்தேவர் யாருன்னு சொல்ல தேவையில்லை. இவன் மாதிரி தற்கொலை பயலுக, ரோட்ல ஓடுறவன், சாக்கடையில தெரிகிறவன், பண்ணி மேய்க்கிறவன், இவனுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. ரைட்டா? பண்ணி மேய்க்கிறவனுக்கு அப்படி மேலே அடிக்கிறவனுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம இந்த தேசத்துக்கு விடுதலைக்கு பாடுபட்டவங்க. உலகத்தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும், தேசிய தலைவர் தெய்வீக திருமகன் நடமாடும் முருகக்கடவுள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் போட்ட பிச்சையின் பிச்சையால தான் இந்த தேசம் இயங்கிக்கிட்டு இருக்கு. பிச்சை, அந்த பிச்சையை போட்ட தலைவர்களை எவன் ஒருத்தன் அவமதிச்சாலும் அவனை வந்து நம்ம வந்து இரும்பு கரம் ஒன்று நம்ம அடக்கணும்னு நினைக்கணும். நம்மளுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அது மேல நம்ம வழக்கு போடுவோம். தயவு செய்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வழக்கு போடுங்க. மாவட்ட மாவட்டத்துக்கு அந்த நீதிமன்றங்கள்ல போய் வழக்கு போடுங்க. கையில வெண்ணெயை வச்சுட்டு நெய் கலையாதீங்க.
காவல்துறை வந்து இப்ப ஒன்னாம் தேதி நடந்த சம்பவத்துக்கு கண் துடைப்புக்கு ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. கண் துடைப்புக்கு கண் துடைப்புக்கு ஒரு எஃப்ஐஆர், கண் துடைப்புக்கு போட்ட எஃப்ஐஆரை நம்ம பெரிதுபடிக்க பெரிதுபடுத்தி பேசணும்னு அவசியம் கிடையாது. நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அதாவது ஒரு பொது வெளியில உன் வீட்டுக்குள்ள வச்சு தேவரையும் நேதாஜி எப்படி வேணாலும் பேசிக்க, ஒரு பொது பொது வெளியில ஒரு முக்கியமான சந்திப்பு பகுதியில் அனைத்து சமூக மக்களும் நடமாடுற பகுதியில் நீ வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை இழிவுபடுத்தி பேசுறது, தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இந்த தேசத்துக்கு என்ன பண்ணாரு, ஐஎன்ஏ படைக்கு என்ன பண்ணாரு, ஏண்டா அறிவு அறிவுட்ட நாயே, நேதாஜி தேவரையும் சொல்றதுக்கு உனக்கு தகுதி இருக்காடா? ஃபர்ஸ்ட் நேதாஜி முத்துராமலிங்க தேவரையும் பேசுறதுக்கு தகுதி வேணும்டா, தர வேணும்டா. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேடா, சங்கம் சுட்டாலும் வெண்மை தரும்டா. நாங்க என்னைக்கு மேன்மக்கள்டா? நாங்க இன்னமும் ரோட்டோரத்துல கூலி தொழிலாளியாகவும் ரிக்ஷா ஓட்டுநராகவும் ஆட்டோ தொழிலாளியும் இருப்போம். ஆனா எங்களுக்குன்னு ஒரு தன்மானம் இருக்கு. நாங்க விடுதலைக்கு பாடுபட்டவங்கடா. அதை உன்னால சொல்ல முடியுமா? விடுதலைக்கு பாடுபட்டோம் நீ சொல்ல முடியுமாடா? நேதாஜியின் வழித்தோன்றல்களா அந்த காவல்துறை எல்லாம் தமிழக காவல்துறை நான் பார்க்கிறேன். ஆனா ஒரு சில புல்லுருவிகள், காவல்துறையில் இருக்கிற புல்லுருவிகள் அவங்கள அந்த மாதிரி ஆளுகளை அரவணைச்சு அவங்களுக்கு உதவி பண்றதையும் நான் பார்க்கிறேன். அந்த நிலை மாறணும், அந்த நிலையை மாத்தணும், நம்ம தான் மாத்தணும். இந்த இளைஞர் கூட்டம் இன்னைக்கு விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அந்த வீதியில இருக்கிற முக்கிய காந்தி நகர் சந்திப்புல ஒரு விதையை போட்டிருக்கீங்க. இந்த இளைஞர்கள்லாம் இளைஞர்களோட முகத்துல அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட தலைவன் நேதாஜியை பார்க்கிறேன், நேதாஜியை பார்க்கிறேன். உங்க முகத்துல பூரா நேதாஜியா நீங்க இருக்கிறீங்க. முத்துராமலிங்க தேவரோட வைப்ரேஷன் உண்டு வாங்க, நம்ம எல்லா போராட்டத்திலையும் வெற்றி வருவோம். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை அவமதிச்சு பேசின அந்த நபரை அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை அவமதிச்சது மட்டும் இல்லாம உலகத் தலைவர் நேதாஜியையும் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் ஐஎன்ஏ வீரர்களையும் அவமதிச்ச அந்த நபரை, ஐஎன்ஏ வீரர்களை அவமதிச்சது மட்டும் இல்ல, ஐஎன்ஏ படைக்கு ஐஎன்ஏ படையில ஆப்பநாடு கொண்டையங்கொண்ட மறவர் இருந்தாங்களான்னு நீ ஒரு கேள்வி சொல்லியிருக்கிய. ஆனா அறுதலி நாய, ஆப்பநாடு கொண்டையங்கொண்ட மரம் தாண்டா உனக்கு பிச்சை ஓட்டுது, அது இன்னைக்கு கெஜெட்ல இருக்குடா. நீ யாரா? அறுபத்தெட்டு ஜாதி தான் இந்த தமிழ்நா தமிழ்நாட்டில் வெள்ளைக்காரனை எதிர்த்து கடுமையான அடக்குமுறை சட்டத்தில், குறிப்பா சிடி ஆக்ட் கிரிமினல் ட்ரைப்ஸ்ங்கிற அந்த சட்டத்தினாலையும் வாய்ப்புட்டு சட்டத்தினாலையும் பாதிக்கப்பட்டு எல்லாத்தையும் இழந்தவன், உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இழந்து இந்த மக்களுக்காகவும் இந்த தேசத்துக்காகவும் வாழ்ந்து தியாகம் பண்ணவன் ஆப்பநாடு கொண்டே கொண்ட மறவன். நீ என்னடா அறுதலி பயில, நீ எங்களை எங்களை சொல்றது? டேய் ஆப்பநாடு கொண்டே கொண்ட மறவன் போட்டு பிச்சடா. நாங்க ஐஎன்ஏ படையில இருந்ததுக்கு ஆதாரம் உனக்கு வேணுமாடா? நேரம் வாடா. டேய் நீ தகுதி இல்லாதவன் எட்டி நில்றா. அந்த காலத்துல உங்களை எல்லாம் நாங்க அப்படித்தாண்டா வச்சிருந்தோம். ஆனா இன்னைக்கு வாழ்க்கையில எல்லா பேரையும் சரிசமமா நாங்க பாக்குறோம். அதனால நீங்க எல்லாம் வீதியில வந்து நீங்க பேசுறீங்க.
வீதியில வந்து பேசுற அளவுக்கு ஜனநாயகம் உங்களுக்கு கொடுத்துருக்கு. எஸ்சிங்கிற ஜாதி சான்றிதழ்ல இருக்கிற சட்ட பாதுகாப்புல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற களவாணி பேடா நீனு. எஸ்சிங்கிற ஜாதி சான்றிதழ் இருக்கிற சட்ட பாதுகாப்புல நீ ஒளிஞ்சுக்கிட்டு கருத்து சுதந்திரம் பேர்ல எதை வேணாலும் பேசிட்டு போறதுக்கு தகுதி இல்லடா உனக்கு. அந்த சட்ட பாதுகாப்பு மட்டும் உனக்கு இல்லைன்னா வீதியில் நீ நடமாட முடியாதா? நாங்க சிங்கத்தோட சிங்கத்தை சின்னமாவும் புளிய கொடியிலையும் வச்சிருக்கோம். எதுக்கு? புலி வந்து சுட சுட தாண்டா சாப்பிட, அடிச்சு தாண்டா சாப்பிட. அது எங்களுக்கு இருக்கா? இன்னைக்கு அடிச்சுப்போம். அடிச்சு சாப்பிடுற குணம் படைச்ச புலிக்கு புளிய நாங்க கொடியில வச்சிருக்கோம்னா புலி மாதிரிடா நாங்க. எங்களுக்குன்னு ஒரு will power இருக்கு. அந்த வில் பவரை நீங்க கா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நாங்க தயார், நீ தயாரான்னு புரிஞ்சுக்க. அந்த ஜாதி சான்றிதழ் இருக்கிற சட்ட பாதுகாப்பை நீ தவறா பயன்படுத்தாத. பாவம் ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் அந்த தாழ்த்த அந்த ஜாதி சான்றிதழ் இருக்கிற சட்ட பாதுகாப்புனாலாண்டா இன்னைக்கு பொருளாதார ரீதியாக உயர்ந்துகிட்டு இருக்காங்க. ஒன்னை உன்னைய மாதிரி ஒரு சில தற்குறிகள்லாம் அதுக்கு வேட்டு வச்சிடாதீங்கடா. ஈனப்பையில நீ ஈனப்பைடா, நான் சொல்றேன். அதான் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்காரனா நான் சொல்லல, வழக்கறிஞரா சொல்றேன், உன்னை கண்டிக்கிறேன். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியையும் உலகத் தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையும் தேசிய தலைவர் பசு முத்துராமலிங்க தேவரையும் ஐஎன்ஏ வீரர்களையும் ஆப்பநாடு கொண்டங்கோட்டை மறவர் உள்ளிட்ட அந்த சுதந்திரத்துக்கு சுதந்திரத்துக்கு பாடுபட்ட தமிழ்நாட்டில் உள்ள தேசிய இனங்களையும் நாங்க இனம்டா, ஜாதி இல்லடா, நீ ஷெட்யூல் கேஸ்ட், நான் டினோட்டிஃபைட் ட்ரைப்ஸ்டா. அதனால புரிஞ்சுக்கோ, ட்ரைப்ஸ் யாரு? இனம்டா. நீ ஜாதிக்காரன்டா. தருதல நீ ஜாதி, நான் இனம்டா, தேசிய இனம்டா. அப்பேற்பட்ட தேசிய இனத்தை நீ அவமதிச்சீன்னா இந்திய தேசியம் முழு இந்தியா முழுவதும் இருக்கிற அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் உன்னைய மட்டும் கிடையாது, இந்த தற்குறிகளை பூரா எதிர்த்து களமாடும். அதாவது எம்ஜிஆர் கருணாநிதிக்கு அண்ணா அண்ணாதுரைக்கு பதவி பிரமாணம் பண்ணி வச்சது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் மு க தேவர். அதை உணர்ந்த உங்களுக்கு வாழ்க்கை பிச்சை, அரசியல்ங்கிற வாழ்க்கை பிச்சை போட்டது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக். அதுக்கப்புறம் கலைஞருக்கு நம்ம உறுதுணையா இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆருக்கு ரெட்டலைங்கிற சின்னத்தை அடையாளத்தை வாங்கி கொடுத்தோம் இந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்காரன். அதுக்கப்புறம் ஜெயலலிதாவுக்கு பக்கபலமா இருந்தோம் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தேவரினமும். ஆனா அவங்கெல்லாம் செஞ்ச துரோகத்தினால ஜெயலலிதா உள்ளிட்ட தலைவர்கள் வந்து தேவரினத்திற்கு, குறிப்பா அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு நம்ம தான் அரியணையில் ஏற்றி வச்சோம். நம்மளை பிச்சை எடுக்க வச்சுட்டாங்க ஓட்டுக்கு. அதாவது தேர்தலில் நம்மளை சீட்டுக்காக பிச்சை எடுக்க வச்சாங்க. அதுக்காக நீங்க உங்களை இழந்தீங்க, உங்களோட வாழ்க்கையை இழந்தீங்க, உங்களோட இயக்கத்தை இழந்தீங்க. ஆனா இந்த இந்த இனம் இந்த இனம் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சிங்கிற இனம், நேதாஜிங்கிற தலைவன், தேசிய தலைவர் பசு முத்துராமலிங்க தேவருங்கிற பெரிய வாழ்வியல் படைச்ச தலைவன் இருக்கிறது வரை, அவங்க படம் இந்த மண்ணில் வாழ்றது வரை, இந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வா இருக்கிறது வரை தேச மக்கள்ல இருந்து இங்க ஃபார்வர்ட் பிளாக்கை விளக்க முடியாது. வாழ்க்கைங்கிறது வேற, கடைசியா ஒன்று சொல்லிக்கிறேன், வாழ்க்கைங்கிறது வேற, வாழ்வியல்ங்கிறது வேற. வாழ்க்கையில எல்லா பேருமே ஒன்னா நிக்கலாம். நீங்க எல்லா பேருமே பலதரப்பட்ட ஜாதிக்காரங்க நிற்பீங்க, நீங்க ஊரா வாழ்க்கையில வாழ்றீங்க. ஆனா வாழ்வியல்ல அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்காரன் நாங்க தான் ஒன்னா இருக்க முடியும். எங்களுக்கும் உங்களுக்கும் நாங்க வாழ்வியல்ல இருக்கிறவங்க வாழ்க்கையை கொடுக்க முடியும், வாழ்க்கையில் இருக்கிறவங்க வாழ்வியலை கொடுக்க முடியாது. வாழ்வியலுக்கும் வாழ்க்கைக்கும் அர்த்தம் தெரியாத தற்கொலை பயல்க, தற்கொலை நாயக, அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. அவங்கள காவல்துறை இரும்பு கரம் கொண்டா இருக்கணும். இன்னைக்கு அருப்புக்கோட்டையில் எடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுவதும் பரவாம இருக்கிறதுக்கு காவல்துறை உதவி பண்ணணும். இல்லைன்னா இந்த திராவிட மாடல்ங்கிற அரசு காணாம போய் உங்களை வேரோடும் வேரோடி மண்ணோடும் புடுங்கி தமிழ்நாட்டில இருந்து எரிஞ்சு விடுவான். அதை நீங்க நான் மனசுல வச்சுக்கிட்டு, ஏன்னா பழைய கால வரலாறை நினைச்சு பாருங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடையை போட்ட மறு வருஷம் அந்த அம்மாவுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை போட்டு அந்த அம்மா செத்தே போனான். ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை யாருக்குடா போடுறேன்னா தேச விடுதலைக்கு பாடுபட்ட தலைவருக்கா போடுறேன்? தற்கொலை பயல்களா? இசைவாணிங்கிற ஒரு ஒருத்தி ஒரு அம்மாவும் அதே மாதிரி பேசினா, தலித்துக்களை சாதி சான்றிதழை வச்சுக்கிட்டு ஏன்டா இப்படி பேசுறீங்க? உங்களுக்கு தகுதி இல்லடா, தரம் இல்லடா, உங்களுக்கு உணர்வு இல்லடா, உணர்ச்சியற்ற பிணம்டான்னு சொல்லி உங்களுக்கு உங்களை உங்களை சொல்லி நாங்கள் பேச வரல. இனி வரும் காலங்களில் யாரும் பேசக்கூடாதுங்கிறத எச்சரிக்கை செய்யறதுக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நான் பயன்படுத்திக்கிட்டு, வாழ்க அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக், வளர்க இந்த நேதாஜி திருத்தொண்டர்கள், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வழித்தொண்டர்கள் சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் அண்ணன் சப்பானி முருகன் போன்ற நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.